வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியெண் நூற்றி ஐம்பத்தி நான்கு. வாழ்க்கையும் தொழிலும். இராணுவத்தை போலிருக்கும் வேலை திட்டம். ரம்யமாய் நந்தவனம் போல் எங்கெங்கும் காணுதற்கு மரம் செடிகள் சோலையாக காட்சி தரும். நதி கால்வாய் எங்கும் உண்டாம். ஊனுறக்கம் பேச்சு உடை ஒழுக்கம் எல்லாம் ஓர் உயர்ந்த ஆசிரம வாழ்க்கை போலாம். ஆணும் பெண்ணும் சமமாய் உலகைச் சுற்றி அங்கங்கே வாழ்வார்கள் பற்று அற்று. உலக சமாதான ஆட்சி காலத்தில் இராணுவத்தை போலத்தான் உலகெங்கும் தொழில் செய்யும் முறைகள் அமையும். குறித்த நேரத்திற்கு குறித்த வேலை. அதேபோல் நந்தவனங்கள் போல் எங்கும் மரங்கள் அடர்ந்து சோலைகளைப் போல செயற்கை வனங்களாக காட்சி தரும். செயற்கையாக அணைகளிலிருந்து கால்வாய்களும் நதிகளும் பெரும் அளவில் காணப்படும். மனிதர்களது உணவு முறை, குறித்த நேரத்திற்கு தூங்கி அதிகாலையில் எழுவது என்கின்ற உறக்கம், அவர்கள் பேச்சு, ஆடை, அணி அணிகலன்கள், ஒழுக்கம் இவை அனைத்தும் ஆசிரம வாழ்க்கையில் இருப்பவர்கள் கொள்ளுவது போல் இருக்கும். அதாவது எளிமையான உடைகள் தான் இருக்கும் அன்று, ஆடம்பரமே இருக்காது. கண்ணியமான உடைகள் தான் அனைவரும் உடுத்துவார்கள். ஆண் பெண் நடுவில் எந்த விதமான பேதமும் ஏற்றத்தாழ்வும் கற்பிக்கப்பட மாட்டாது. அந்த காலத்தில் ஆணும் பெண்ணும் சமமென கொல்லப்படுவார்கள். எல்லா துறைகளிலுமே ஆண் பெண் சம அந்தஸ்து பாதுகாக்கப்படும். அதே போல கணவன் மனைவியாக இருபது வயது முதல் ஐம்பது வயது வரை இந்த தம்பதிகள் உலகம் முழுவதும் சுற்றி பார்க்க உரிமை உள்ளவர்கள். சுதந்திரத்தோடு மகிழ்ச்சியோடு உலகை சுற்றி பற்றற்ற ஞானிகளைப் போல வாழ்ந்து அவர்கள் கடமைகளை செய்வார்கள். மகிழ்ச்சியாகவும் வாழ்வார்கள். உலகம் முழுவதும் சுற்றுகின்ற வாய்ப்பும் அவர்களுக்கு கிட்டும். சுதந்திரமாக இருப்பார்கள். அதே போல எந்த ஒன்றின் மீதும் கடும் பற்று கொண்டு துன்பப்பட மாட்டார்கள். எங்கே இருக்கிறார்களோ அந்த இடத்தில் முழு மனதோடு மகிழ்ச்சியாக வாழ்க்கையை வாழத் தெரியும் அவர்களுக்கு அந்நாளில். நன்றி. வாழ்க வளமுடன்.